ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அழகழகான கலர்ஃபுல் மீன்களை பற்றி நம்ம பார்க்கலாம் மக்களே. அதுக்கு முன்னால் Sankar Sindh lifestyle சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? மீன்கள்னாலே பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா மக்களே? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக அழகழகான மீன்கள் அங்கும் இங்கும் நீச்சல் அடிச்சுட்டு அப்படியே தண்ணியில் போயிட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய பேர் வீட்டில் மீன் தொட்டி வச்சுருப்பாங்க. அந்த மீன் தொட்டியில் மீன்களை போட்டு அந்த மீன் அங்கேயும் இங்கேயும் ஸ்விம் பண்ணிட்டு போகிறத பார்த்து அழகாக ரசிச்சிட்ருப்பாங்க. அது எல்லோரும் பார்த்துருப்பீங்க. வீட்டில் ஃப்ரண்ட் ஹாலில் நிறைய நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. யாருக்கு வீட்டிலலாம் ஃபிஷ் டேங்க் இருக்குது மக்களே? கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் மீன் வளர்க்குறது பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஃபிஷ்ஷு எங்கே இருந்ததுன்னா கன்னியாகுமரியில் எக்கோ பார்க்கு. நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் மக்களே. அங்கே தான் மக்கள் பார்வைக்காக வச்சுருந்தாங்க. அங்கே பெரிய ஒரு தொட்டியாக மாதிரி கெட்டி போட்டிருந்தாங்க மக்களே. அதில் நிறைய மீன், பெரிய மீன், எல்லாமே பெரிய கலர்ஃபுல் ஃபிஷ்ஷஸ். அழகாக அவங்க வந்து மக்கள் பார்த்து ரசிக்கிறதுக்காக அவங்க அதில் போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பல விதமான கலர்ஃபுல் ஃபிஷ்ஷஸ் உண்டு இல்லையா? எல்லா ஃபிஷ்ஷஸுமே பார்க்குறதுக்கு நமக்கு அழகாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இதை மாதிரி உங்களுக்கு ஃபிஷ்ஷு பிடிக்கும், ஃபிஷ்ஷை பார்த்து ரசிக்கிறது பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் வீட்டில் வளர்ப்பாங்க. அவங்க கவலைகளை மறந்து சில நேரம் ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு கொடுத்துட்டு அது சாப்பிட்றத பார்த்து, அது அங்கே இங்கேயும் ஓடி சாப்பிட்றத, ஓடி அங்கேயும் இங்கேயும் போகிறத பார்த்து அவங்க நல்லா ரசித்து இருப்பாங்க. அப்படி நம்ம ரசிக்கிறது ரியலி நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் நமக்கு கொடுக்கும். இது வரைக்கும் Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ள உள்ளவங்களுக்கும் நன்றி மக்களே.
Colorful fishes, love birds இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதோட ஒவ்வொரு மூமெண்ட்ஸும் சூப்பராக இருக்குது. பார்க்கறது ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போது நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, thanks for வாட்சிங்.